சிம்ம ராசி நேயர்களுக்கு சூரிய பகவான் தான் நவகிரகங்களின் நாயகன். நம்மளுடைய சிம்ம ராசி நேயர்களும் பல இடங்கள்ல தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடிய ஆற்றலும் செயல்பாடுகளும் இனிமே ஏற்படும். அடி சிம்மாசனத்துல உட்கார்ந்து அடி கம்பீரமா உட்கார்ந்த நீங்க ஒரு இடத்துல போய் உட்கார்றது கூட யோசிச்சு யோசிச்சு தயங்கி தயங்கி உட்காரக்கூடிய சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுத்துச்சு. ஒரு தன்னம்பிக்கையுடன் தைரியத்துடன் தன்னுடைய மனதில் என்ன நினைச்சீங்களோ அதை செய்வதற்கான ஆற்றலை கிரகங்கள் உங்களுக்கு வலிமையாக நின்று கொடுக்கின்றன. நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அதை செய்வீங்க, கொடுத்துட்டீங்கன்னா திரும்ப கேட்கணும்னு எண்ணம் உங்களுக்கு கிடையவே கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட ஆற்றல் கொண்ட உங்களையே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷமாக வச்சு புழிஞ்சு துவச்சி எடுத்து தான் கீழே போட்டிருக்காங்க. உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் உங்களை அனைவரும் மதிப்புமிக்க நபராக இனிமே நடத்துவதற்கான சூழ்நிலையெல்லாம் கிரகங்கள் கொடுக்கின்றன. பெண்ணாக இருந்தால் இரவு நேரங்களில் ட்ராவல் பண்ணும்போது தேவையில்லாத ஆண் நண்பர்களை நம்பி போகக்கூடாது. பெண்கள் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்தவர்கள் விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இரண்டாவது திருமணத்துக்காக முயற்சி எடுக்கும் சிம்மராசி என்பவர்களுக்கு உறுதியாக இரண்டாவது திருமணம் முடிப்பதற்கான கிரக அமைப்புகள் ஏற்படுத்துகின்றன. கேது பகவான் ராசியிலேயோ அல்லது லக்கணத்திலேயோ சிம்மராசினியர்களுக்கு அமரும் பொழுது இயற்கையாகவே அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். சிம்ம ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறுகின்ற தமிழ் புத்தாண்டானது வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை சிம்மராசினியர்களுக்கு அற்புதமாக அள்ளி வழங்கப் போகிறது. சிம்மராசிக்காரங்க என்னென்ன விஷயங்கள்லாம் மகிழ்ச்சி அடைய போகிறீங்க இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம், ஸ்ரீ விஸ்வாசு வருடங்களுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது, இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு என்ன மகிழ்ச்சிகளை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசியின் அதிபதி சிம்ம ராசியின் அதிபதி சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ஜம்முன்னு உச்சம் பெறும் இடம்தான் உங்களுக்கு தமிழ் புத்தாண்டு. சூரிய பகவான் தான் நவகிரகங்களின் நாயகன். நவகிரகங்களின் நாயகன், தலைமை பொறுப்பு கூடிய கிரகமாக சூரிய பகவானை தான் எப்பவுமே வச்சுருக்கோம். சூரிய குடும்பம் தான் வச்சுருக்கோம். அப்போ சூரிய பகவான் தலைமை பொறுப்பு எப்படி ஏற்று செயல்படுகிறாரோ அதேபோல் நம்மளுடைய சிம்மராசினியர்களும் பல இடங்களில் தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடிய ஆற்றலும் செயல்பாடுகளும் இனிமே ஏற்படும், இனிமே கட்டாயமாக ஏற்படும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிம்மராசினியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டு. இவனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்போயுமே வந்து ஒரு சட்டை ட்ரெஸ் போடுறீங்கன்னா அந்த ட்ரெஸ் அப்படியே தூய்மையாக இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அப்படியே பர்ஃபெக்டாக அயன் பண்ணி தான் போடணுங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்போயுமே இருக்கும். ஸோ ஒரு சின்ன கிறுக்கல் கூட இருக்கக்கூடாது, சின்ன அழுக்கு கூட இருக்கக்கூடாதுன்னு நினச்ச உங்களையே உங்களுடைய மனசையே மாற்றி எந்த ட்ரெஸ்ஸுனாலும் போட்டுக்கிறேன், அது ஒரு அழுக்கு இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ட்ரெஸ்ஸு டல்லாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் போட்டுக்கிறேன். எதுக்கு என்ன பண்ண சொல்கிறேன், என்னால் முடியலை, எதை குழு இருக்கிறத கூட நான் சாப்பிட்றேன், இருக்கிறத கூட போட்டுக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய காலகட்டங்களில் கிரகங்கள் உங்களுக்கு கடந்த காலங்களை கொடுத்துச்சு. அடி சிம்மாசனத்தில் உட்காந்து அடி கம்பீரமாக உட்காந்த நீங்கள் ஒரு இடத்துல போய் உட்கார்றது கூட யோசிச்சு யோசிச்சு தயங்கி தயங்கி உட்காரக்கூடிய சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுத்துச்சு. ஸோ இந்த நிலையில் இனிமே மாற்றம் உண்டு. ஒரு தன்னம்பிக்கையுடன் தைரியத்துடன் தன்னுடைய மனதில் என்ன நினச்சிங்களோ அதை செய்வதற்கான ஆற்றலை கிரகங்கள் உங்களுக்கு வலிமையாக நின்று கொடுக்கின்றன. கொடுத்த வாக்கு கொடுத்த பொருளும் திரும்பி வாங்குற பழக்கமே கிடையாது அப்படிங்கிற வார்த்தைக்கு உரிய நபர் தான் நீங்கள். நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அதை செய்வீங்க, கொடுத்துட்டீங்கன்னா திரும்ப கேட்கணும்னு எண்ணம் உங்களுக்கு கிடையவே கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட ஆற்றல் கொண்ட உங்களையே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷமாக வச்சு புழிஞ்சு துவைச்சி எடுத்து தான் கீழே போட்டிருக்காங்க. ஸோ இந்த நிலையில் கிரகங்கள் உங்களுக்கு கொடுத்த காலகட்டம் ஒன்றரை வருஷம் கட்டாயமாக சொல்ல முடியும். ஸோ அதுலேருந்து நீங்கள் ஒரு மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க. சிம்மராசியில் யாரெல்லாம் குடும்பத்தை விட்டுட்டு வெளியே போய் லாங்கில் தங்கியிருக்கீங்களோ, குடும்பம்னா என்ன, ஃபோன் மட்டும் பேசினா மட்டும் போதும், நேரடியாக போனால் பிரச்சனையாகவே இருக்குப்பா. என் ம எனக்கும் என் மனைவிக்கும் பிரச்சனையாகவே இருக்குது, எனக்கும் என்னுடைய கணவருக்கும் பிரச்சனையாக இருக்குது. நான் வெளியே இருக்கிறதுனே நிம்மதியாக இருந்துட்டேன், வீட்டுக்குள்ளே போயிட்டால் ஏதோ ஒரு கூண்டுக்குள்ளே அடப்பட்ட ஒரு கிளி மாதிரி மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளை கடந்த காலங்களை நீங்கள் உபயோகப்படுத்தியிருக்கலாம். கடந்த காலங்களில் உங்களுடைய மனசில் அதிகமாக தாக்கம் இருந்திருக்கலாம். ஸோ அதிலிருந்து விடுபட போகிறீங்க. உறுதியாக உங்களுக்கு அந்த நிலையிலிருந்து மாறி நீங்கள் நினைத்த விஷயத்தை நினைத்த மாதிரி அமைத்து குடும்பம் உங்களை புரிந்து கொண்டு உங்களுடன் சேருவதற்கான அமைப்பு, உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்களை அனைவரும் மதிப்புமிக்க நபராக இனிமே நடத்துவதற்கான சூழ்நிலையெல்லாம் கிரகங்கள் கொடுக்கின்றன. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கனால நீங்கள் பொருளாதார விஷயங்களில் நல்ல ஒரு ஏற்றத்தை சந் சந்திப்பீங்க. பொருளாதாரமே இல்லை, சிம்மராசிக்காரங்களில் பொருளாதாரமே இல்லை, பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தாக்கம் இருந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு நினச்சிருந்தேன், அந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றத்தை சந்திப்பீங்க. அதே போல் உயர் படிப்புக்காக யாரெல்லாம் வெளிநாடு போக வேண்டும் என ஆசைப்படுகிறீர்களோ, வெளி வெளி மாநிலங்களில் போய் தங்கணும்னு ஆசைப்படுறீங்க, வெளிநாட்டில் போய் தங்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, அவங்க அனைவருக்குமே வெளிநாடு யோகங்கள் கொடுப்பதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலையில் கிரக நிலைகள் ஏற்படுகின்றன. ஐயா, சனி பகவான் எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரே, எட்டாம் இடத்துல கிட்டத்தட்ட இந்த மாதம் துவக்கத்திலேயே எனக்கு வந்து ஒரு நான்கு கிரக அமைப்புகள் இருக்கே. ஸோ அப்போ நாங்கள் எப்படி நிம்மதியாக இருப்போம்னு சொல்கிறீங்க? எங்களுக்கு பல வீடியோலாம் பார்க்கோம், போராட்டங்காங்க, சிம்ம ராசினாலே பிரச்சனை தான் அப்படின்னு சொல்கிறாங்களே, நாங்கள் என்ன நிலையில் இருக்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, என்னையை பொறுத்தளவு சனி பகவானை மட்டும் வைத்து பலன் எடுப்பது அல்ல. சனி பகவானுடைய ஆதிக்கம் உறுதியாக நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கும். எப்படின்னா, சனி பகவான் எந்த ராசியில் அமர்ந்திருக்காருங்கிறத பார்க்கக்கூடாது, அவருடைய பார்வை உங்களை விட்டு விலகுதான்னு தான் பார்க்கணும். ஸோ இப்போ ரெண்டரை வருஷமாக சனி பகவான் உங்களை பார்த்துக்கிட்டே இருந்தது, உங்களுக்குள்ளேயே ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்பட்டுச்சு. நீங்கள் ஒரு சரியாகவே செஞ்சிருந்தாலும் அதை தவறாக செஞ்சுருப்போங்கிற எண்ணத்தில் நீங்களே ஃபீல் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்குள்ளேயே ஒரு குற்ற உணர்ச்சிகள், தாழ்வு மனப்பான்மைகள் எல்லாம் கடந்த காலங்களில் இருந்தது உண்மை என்றால், எதிர்காலத்தில் அதெல்லாம் உடைச்செறிந்து நீங்கள் நினைத்த விஷயத்தை நினைத்த மாதிரி முடித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் கிரக நிலைகள் கொடுக்கின்றன. ஐயா, ரெண்டாம் இடத்துல கேது இப்போ லக்னத்துக்கு வரப்போகிறாரே, ராசி சிம்ம ராசிக்கு சிம்ம லக்னத்துக்கு வரப்போகிறாரே, ஸோ எங்களுக்கு என்ன பாதிப்பு? ஸோ அதில் எதுவும் பாதிப்புகள் வருமா, நாங்கள் கவனமாக இருக்கணுமா அப்படின்னா, உறுதியாக லக்னத்துக்கு கேது அல்லது ராசிக்குள்ளே கேது உள்ளே வந்த பிறகு நீங்கள் என்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, உங்களுடைய நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்தணும். உங்களுடைய எதிர்பாலித்தவர்களிடம் கவனம் செலுத்தணும். ஒரு பெண்ணாக இருந்தால் இரவு நேரங்களில் ட்ராவல் பண்ணும்போது தேவையில்லாத நபர்களை நம்பி போகக்கூடாது, தேவையில்லாத ஆண் நண்பர்களை நம்பி போகக்கூடாது. கவனமாக போகணும். அவங்க யார், அவங்க ஃபுல் ஹிஸ்ட்ரி உங்கள் வீட்டில் கொடுத்துருக்கணும். நம்ம தானே, நம்மளை என்ன பண்ணிடுவாங்க, நமக்கு தான் தைரியம் இருக்குல்ல அப்படின்னு நினச்சிட்டு போய் செஞ்சீங்கன்னா மட்டும் மாட்டிக்கிருவீங்க. ஏன்னா சிம்மராசி பெண்களுக்கு இந்த வருடம் ஒரு அற்புதமான வருடமாக இருக்குது. உங்களுடைய பேரையும் புகழையும் காப்பாற்றக்கூடிய ஆற்றல் உண்டு. ஆனால் நீங்கள் சரியான நபரை கூட பயணிக்கும்போது, எதுக்காக இதை சொல்கிறோன்னா, சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்காது. சுக்கிரனை தான் நம்ம வந்து பெண்களாக எடுத்துக்கிறோம். அப்போ சிம்ம ராசிக்கு சுக்கிரன் எட்டில் உச்சம், அதில் எந்த மாற்றம் கிடையாது. ஆனால் இந்த அமைப்பு ரீதியாக ரெண்டாம் இடத்த அதிபதி என்று கருகின் க கருதப்படுகின்ற புத புதன் பகவான் நீசபங்க ராஜயோகத்துடன் சேர்ந்து எட்டில் அமர்ந்திருக்கார். ஸோ அவர் எட்டில் அமர்ந்திருக்கனால பெண்கள் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்தவர்கள் விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அப்படி கவனமாக இருந்துட்டால் சூப்பர், வாழ்க்கை எதிர்காலம் சூப்பர் என்பது உண்மையாக சொல்ல முடியும். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசியில் யாரெல்லாம் இரண்டாவது தாரம் முடிக்க வேண்டும், ஃபஸ்ட்டு மேரேஜ் முடித்து பிரச்சனையாகவே இருக்குது, இல்லை பிரச்சனை முடிஞ்சிச்சு, செகண்ட் மேரேஜ் முடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ உங்கள் அனைவருக்குமே, அதாவது யாருக்கெல்லாம் ஆசை இருக்கிறதோ அது ஜாதகம் சாதகமாக இருந்தால் இரண்டாவது திருமணத்துக்காக முயற்சி எடுக்கும் சிம்மராசி என்பவர்களுக்கு உறுதியாக இரண்டாவது திருமணம் முடிப்பதற்கான கிரக அமைப்புகள் ஏற்படுத்துகின்றன. டைவர்ஸ் வரையும் போயிட்டும் டைவர்ஸ் கிடைக்க மாட்டேங்குங்க, டைவர்ஸ் கிடைச்சாதான் நாங்கள் ரெண்டாவது திருமணம் முடிக்க முடியும் அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு டைவர்ஸ் கிடச்சி இரண்டாம் தாரம் முடிப்பதற்கான கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கிறது என்பது உண்மை.
ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கேது பகவான் ராசியிலையோ அல்லது லக்கணத்திலேயோ சிம்மராசினியர்களுக்கு அமரும் பொழுது இயற்கையாகவே அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். நைட் நேரத்தில் தேவையில்லாத உணவுகளை வாங்கி சாப்பிடக்கூடாது. அன்னெசரி உணவுகள் சாப்பிட்டு நீங்கள் தூங்கும்போது அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ கவனமாக இருங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் அதிகமாக பொங்கட்டும். இந்த தமிழ் புத்தாண்டு மிகப்பெரிய ஒரு அற்புதமான வருடமாக இருந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கட்டும் என வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.